Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் உங்களை யாரையுமே சும்மா விட மாட்டேன், தயவு செஞ்சு விட்டுருங்க. நான் பாண்டி மட்டும் தான் என்னுடைய லைஃப், என்னுடைய வாழ்க்கை நான் வாழ்ந்துட்டுருக்கேன், தயவு செஞ்சு விடுங்கன்னு சொல்லிட்டு எவ்வளவோ வந்து வானதி கத்துனாலும் அதெல்லாம் முடியவே முடியாது, நடக்கவே நடக்காது, நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை தாண்டி நீ கேட்டாகணும்னு நல்லா சொல்லி மிரட்டிட்டெல்லாம் இருக்காங்க. இதை நினச்சி வானதி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணுறாங்க. பாண்டி என்னை எதுக்காகடா விட்டுட்டு போனேன், இப்படி ஆயிடுச்சேடா நினச்சிட்டு இருக்காங்க. உனக்கு வேற ஆப்ஷனே கிடையாதுன்னு நல்லா சொன்னதும் வேற வழி இல்லாமல் வானதி எவ்வளவோ ட்ரை பண்ணுறாங்க. அப்போ கூட பார்த்தீங்கன்னா யாருமே வந்து வானதியோட பேச்சை கேட்கறதே இல்லை. இப்போ வசந்தோட ஃப்ரெண்டுக்கும் வானதிக்கும் கல்யாணமே நடக்க போகுது. இப்போ வசந்தோட ஃப்ரெண்டு வானதி கழுத்தில் தாலியும் கட்டிடுறாங்க. இப்போ வானதி வந்து நம்ம பாண்டி கூட எப்படியெல்லாம் பேசி ரொம்பவே லவ்வபுளாக இருந்தாங்களோ அது எல்லாம் நினச்சி ரொம்ப வருத்தப்படுறாங்க. இங்கே பாரடி, நீ வேணும்னா வாய்க்கு வேணும்னா சொல்லியிருக்கலாமே தவிர இதை வந்து ரியலிஸ்டிக்காக நடக்கவே நடக்காது. நீ வந்து இவனோட பொண்டாட்டி, இந்த தாலி அறுத்து போட்டாலுமே இவனுடைய பொண்டாட்டின்னு தான் ஊர் உலகம் சொல்லும். ஒழுங்கா இவன் கூட குடும்பம் நடத்துகிற வழியை பாரு. அந்த ஒண்ணுத்துக்கு உதவாத பிச்சைக்கார குடும்பத்துலலாம் நீ வாக்கப்படக்கூடாதுன்னு தான் இப்படி பண்ணுங்கன்னு நல்லா சொல்லிக்கிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. வானதி ஒரு பக்கம் இதை நினைச்சு ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. இப்போ வானதி என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.